எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே.
புரட்சி புயல் வைகோ, இளம் புயல் துரை வைகோ, இளம் புயல்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா, புரட்சி புயல் வைகோ, புரட்சி புயல் வைகோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி புயல் வைகோ, புரட்சி புயல் வைகோ, இளம் புயல் துரை வைகோ.
வைகோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இளம் தலைவர் துரை வைகோ.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். புரட்சி புயல் வைகோ, புரட்சி புயல் வைகோ. தந்தை பெரியார், தமிழகத்தின் எதிர்காலம்
துரை வைகோ.
தமிழ
வாழும் பெரியார் வைகோ, இளைய அண்ணா வைகோ, இளைய அண்ணா வைகோ.
பெரியார் வைகோ, இளைய அண்ணா வைகோ, சமூக போராளி துரை வைகோ, சமூக போராளி துரை வைகோ.
திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி புயல் வைகோ, புரட்சி புயல் வைகோ, இளம் புயல் துரை வைகோ, இளம் புயல் துரை வைகோ.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி புயல் வைகோ, புரட்சி புயல் வைகோ, இளம் தலைவர் துரை வைகோ.
தந்தை பெரியார், புரட்சி புயல் வைகோ, புரட்சி புயல் வைகோ, தமிழகத்தின் எதிர்காலம் துரை வைகோ.
இளம்புயல் துரை வைகோ, இளம்புயல் துரை வைகோ, இளம்புயல் துரை வைகோ, இளம்புயல் துரை வைகோ, இளம்புயல் துரை வைகோ.
புரட்சி புயல் வைகோ, புரட்சி புயல் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ.
தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
நம்பிக்கை நாயகன் துரை வைகோ. தமிழகத்தின் நம்பிக்கை நாயகன் துரை வைகோ. தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். புரட்சி புயல்.
தென்கோடி எல்லையான வடுவூரில் ஆரம்பித்து பல்வேறு ஒன்றியங்களிலேயும் கழகத்தினுடைய வண்ண மணிக்கொடியை ஏற்றி வைத்து தற்பொழுது நிறைவு பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.